சாதனாக்கான்னு சொல்லி இரணைமடுவிலி ஒரு அக்கா ஒரு ஆளோட முதல் முதல் ஒரு பேட்டி ஒன்று எடுத்து முன்னாள் போராளி அவாட்டை எடுத்து போட்டிருந்தேன்.
ஏழு தெரியும், முன்னாள் போராளியவா? ஓ ம்
அப்போ அவ சொல்லியிருந்தா தனக்கு வாழ்வாதாரத்தில் கிடைச்ச ரெண்டு ஆட்டை வச்சு அவ நான் பார்க்க ஐம்பது ஆடுகளுக்கிட்ட சேர்த்து வச்சிருந்தவ. அப்போ நானும் அதை பார்த்துட்டு தான் நான் ஆடு வளர்க்கணுமென்ற ஒரு ஆர்வம் எனக்கும் வந்தது.
ஆ தெரியும் தெரியும்.
ரோட்டு வழியை போய் கடையில் வந்து இருக்கிறத விட ஆட்டோட போய் வரலாம் வந்துட்டு அது முதல்ல ஒரு மூன்று ஆடு வாங்கி வச்சிருந்தேன்னா அதில் ரெண்டு ஆட்டை கல்லர் அவுட்டு கொண்டு போயிட்டாங்க.
ஆ
அப்போ அதுக்கு பிறகு அதை விடக்கூடாதுன்ற இதில் திரும்பவும் வாங்கி ஒரு ஏழு எட்டு ஆடு வாங்கி இன்றைக்கு ஒரு பதினெட்டு இருபது ஆட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டேன். இந்த உவர்நீர் வாரத்தால் குஞ்சுக்குளம் ஒரு கிராமம் இல்லாமையே போச்சு. நீங்கள் வேற ஆரம்பத்தில் இருக்கிற ஊர் ஒரு கிராமம் இல்லாமையே போயிட்டுது.
குஞ்சகுளம் வந்து கிராமம்.
அந்த எல்லாரும் விட்டுட்டு இப்போ இங்கே வன்னேரிக்கு வந்துட்டினோம்.
ஆ
வந்து வந்து தான் இருக்கு. அந்த உவர் நிலம் வந்து கொண்டே இருக்கு. இப்போ இங்கேயே தண்ணிகள் நிறைய பேர்ட்ட கிணறு ஒரு ஐம்பது அறுபது கிணத்துக்கு மேலே தண்ணி உப்பு தண்ணியாக மாறிக்கொண்டு தான் போய்கொண்டு இருக்குது. அப்போ
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் வன்னேரி குளம் பகுதியில் நிற்கிறோம். இந்த வன்னேரி குளம் பகுதியில் நாங்கள் வரும்பொழுது ஒரு அண்ணா சந்திச்சு நாங்கள் அண்ணா வந்து கொஞ்சம் ஆடுகளை வச்சு மேய்ச்சி கொண்டவர். இப்போ நாங்கள் அந்த அண்ணா சந்தித்து கதைக்க போகிறோம். அண்ணாவுடைய இந்த ஆடு வளர்ப்பு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளே. இதுவரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், எனக்கு சிவகுமார்,
அண்ணா என்ன பேர்? சிவகுமார். இந்த இடம் என்ன இது?
வன்னேரி குளம்.
வன்னேரி குளம் என்ன? எவ்வளோ உங்களோட வீடு?
எங்கட வீடு வன்னேரி குளம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கங்கால.
அங்கே என்ன? ஆ நாங்கள் இன்றைக்கு வந்து இங்கே உங்களோட ஏரியா பக்கம் வந்த நாங்கள் இங்கே கொஞ்சம் சில இடங்களை பார்த்து கொண்டு வரோம்.
ம்
இல்லை கொஞ்சம் வந்து நான் இப்போ மழை காலம் கொஞ்சம் ஆரம்பித்தா கொஞ்சம் இங்கே வடையாக இருக்கு. நான் எல்லாம் வடங்க எல்லாம் இது என்ன வன்னேரி குளம் இது வேலை நடக்குது என்ன?
ஓ வன்னேரி குளம் வேலை நடந்து கொண்டு இருக்கிறபடியா இப்போ இது என்ன, இது வயல் விதைச்சி ஆச்சு.
ஆ
நான் மழை திடீரெண்டு பெய்து போட்டு விட்டுட்டுது. இப்போ பெய்ய இல்லை மழை, அதால் கொஞ்சம் இதாக கிடக்குது. எல்லாமே இல்லை மருந்து அடித்தது எரிஞ்ச குறைய அப்படி முளைக்காமல் அப்படி பல மாதிரி இருக்கு.
இப்போ நீங்கள் நீங்களும் இங்கால என்ன ஆடு ஆடு வளர்க்குறீங்களா?
நான் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறேன். ம்
ஆ ஆடு என்ன நிறைய வளர்க்குறீங்களோ?
ஒரு பத்து ஆட்டு அப்படி வச்சு இருந்து இப்போ ஒரு பதினஞ்சு இருபது ஆடு கிட்ட கொண்டு வந்துட்டோம்.
ஆ
ஆனால் ஆடு வளர்க்குறதுல என்ன பெரிய விஷயம் இல்லை. ஆடுகள் முதல் ஆரம்பத்திலிருந்து ஒன்று ரெண்டாக வளர்த்து கொஞ்சம் அனுபவத்தை தேடினா தான் அந்த ஆட்டின் அனுபவங்கள் விளங்கும். சிலது நோய்வாய்ப்படும்.
சரி, நீங்கள் எத்தனை வருஷம் ஆரம்பிச்சிருங்க? இது
நாங்கள் இப்போ ஒரு மூன்று வருஷமாக வச்சிருக்கிறோம்.
மூணு வருஷம். அதுக்கு முதல்ல என்ன வேலை செஞ்சீங்க?
ஓ முதல் வயல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
வயல் தான்.
ஓ விவசாயம் வயலும் செய்து கொண்டு ஆடு வளர்க்குறோம்.
இப்போவும் வேலை செஞ்சு கொண்டு
மாடு ஆறு ஏழு மாடு வச்சிருக்கிறோம்.
மாடு நிற்கிது.
ஓ
உங்களுக்கு என்ன இந்த ஒரு ஐடியா வந்தது ஆடு மாடு வளர்ப்போம்னு சொல்லி?
இது நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன்னா சாதனாக்கான்னு சொல்லி இரணமடுவலி ஒரு அக்கா ஒரு ஆளோட முதல் முதல் ஒரு பேட்டி ஒன்று எடுத்து முன்னாள் போராளி அவ ஆட்டை எடுத்து போட்டிருந்தேன்.
ஆ ஏழு எனக்கு தெரியும், முன்னாள் போராளியவா? ஓ ம்
அப்போ அவ சொல்லியிருந்தா தனக்கு வாழ்வாதாரத்தில் கிடைச்ச ரெண்டு ஆட்டை வச்சு அவ நான் பார்க்க ஐம்பது ஆடுகளுக்கிட்ட சேர்த்து வச்சிருந்தோம். அப்போ நானும் அதை பார்த்துட்டு தான் நான் ஆடு வளர்க்கணுமென்ற ஒரு ஆர்வம் எனக்கும் வந்தது.
ஆ தெரியும் தெரியும். நல்ல விஷயம்.
சும்மா இருக்கிற ரோட்டு வழியை போய் கடையில் வந்து இருக்கிறத விட ஆட்டோட போய் வரலாம் வந்துட்டு முதல்ல ஒரு மூன்று ஆடு வாங்கி வச்சிருந்தேன்னா அதில் ரெண்டு ஆட்டை கல்லர் அவுட்டு கொண்டு போயிட்டாங்க.
ஆ
அப்போ அதுக்கு பிறகு அதை விடக்கூடாதுன்ற இதில் திரும்பவும் வாங்கி ஒரு ஏழு எட்டு ஆடு வாங்கி இன்றைக்கு ஒரு பதினெட்டு இருபது ஆட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டேன்.
சந்தோஷமா இருக்கும், நல்ல முயற்சி.
ஸோ அப்போ நீங்கள் அதை வச்சு கொண்டு அப்படியே இதன்ற அப்போ நான் ஆட்டோட வருவேன். வீட்டுல மனைவி மாடு நாலு ஆறு மாடு இருக்குது, அதுகளை கட்டி அவுப்பா.
ஆ
நான் தச்சலாக வேறு எங்கேயும் போகிறதா இருந்தால் அவள் பார்த்து கொள்வா மாடுகளை ஆடுகளை.
ஆடு இப்போ நீங்கள் வந்து என்ன ஒவ்வொரு நாளும் மேய்க்க கொண்டு வரதா?
ஓ ஒவ்வொரு நாளும் மேய்க்கிறேன். என்னென்னா விட்டா பிரச்சனை இல்லை எஞ்சால நாயல் அதுகள் பிடிக்கும்.
ஆ பிடிக்கும்.
அப்போ போய் வந்தோம்னு சொன்னால் அது இந்த இழப்பு இல்லை. இப்போ எங்களோட ஊருக்கு எங்களுடைய ஒரு மருமகள் இந்த மனுஷன் ஆட்டம் முந்த நாள் ரெண்டை பிடிச்சி போட்டுது நாய்.
அது சரி, என்ன இப்போ அது சரி, நீங்கள் சொல்ல மாதிரி இப்போ சும்மா வீடுகளில் சும்மா நிற்கிறதுக்கு போய் வந்தால் ம்
ம் அப்போ இப்போ இதோட வீட்டில் இருக்கிற நேரம் இதோடய போனோம்னா அதில் இதுகள் தெரியும், இழப்புகளை குறைச்சி கொள்ளலாம். அப்போ அதுக்காக போய் வாரது.
இதில் என்ன இன ஆடுகள் நீ வச்சுக்கிறது?
இது சும்மா ஒன்று ரெண்டு அந்த இது இந்த ஆடும் இருக்குது தான், செவி ஆடு ரெண்டு இருக்குது.
ஓ
மற்றது இந்த ஊர் ஆடுகள்லாம் இங்கத்தை இதுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி வச்சு வளர்க்குற மாதிரி தான்.
ஆ இங்கே காலை.
ஒன்று ரெண்டு நாங்கள் இன்னும் பட்டி இப்போ தான் பரன் போடுறதுக்கான அடுக்குகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
அப்போ பரன் போட்டால் கொஞ்சம் வச்சு வளர்க்க வளர்க்கலாம் ஆடு.
ஆ
எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் காட்டு ஓரமாண்டி தான் இருக்கிறோம், குளத்துக்கரையில இருந்து கொஞ்சம் கிட்ட.
ஆ
அப்போ எங்களுக்கு ஆடு வளர்க்கக்கூடிய வசதிகளும் இருக்கிறபடியால் கொஞ்சம் வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ இயற்கை வளம் கஞ்சா இருக்குது தானே என்ன? ம்
அந்த அக்காவும் பார்த்தா இரண்டு மட்டும் கட்டு கீழால விட்டு கொண்டு அப்படியே போய் வந்து ரெண்டு அவ தன் மன நிறையில தன்னிட்ட இருந்த இருக்கிற நெல்லை வித்து தந்தா தான் வித்தா காணும், நான் வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை உங்களோட உதவியை.
ஆ சரி.
அப்போ நான் அப்படியே எங்களோட நம்பிக்கையில் இப்போ எங்களுக்கு காசு வேணுமெண்டா ரெண்டு ஆட்டை பிடிச்சி நிறுத்தி வித்தமண்டா எங்களை செலவுக்கு காணும்.
ஆ காசு.
அந்த இடத்துக்கு இப்போ எதுவும் அவசர அவசர தேவையாண்டா யாரும் சொந்தக்காரருக்கு சாமந்தியை வீட்டுக்கு போகணும். அப்போ காசு ஒரு பத்தாயிரம் வேணுமெண்டா ஒரு ஆட்டை பிடிச்சி வித்து விட்டுட்டு போகலாம்.
ஆ சரி. என்ன
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த இதாக வருமானமும் பிரச்சனை இல்லை.
இப்போ மூன்று வருஷமாக செய்கிறீர்கள்.
ஓ
மாடு எத்தனை நிற்கிது?
எங்கிட்ட ஏழு மாட்டுக்கிட்ட நிற்குது.
ஒரு மாடு. மாடு என்ன இப்போ எல்லாம் பால் மாடு தானோ?
பால் பெரிய அளவில் பால் இல்லை, ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் அப்படி கறக்கும்.
ஆ இப்போ எல்லா இப்போ நிற்கிற எல்லா மாடும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு நாள் என்ன பால் கொடுக்குறோம் நீங்கள் பண்ணைக்கு?
இப்போ அதை வச்சுக்கொண்டு பண்ணை கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் முதியாங்கண்டா போச்சு.
எவ்வளோ கொடுக்கலாம்? சாதாரணமாக எவ்வளோ கொடுப்பீங்க? எத்தனை லிட்டர் கொடுப்பீங்க?
நாங்கள் மூன்று மாட்டுல நாலு மாட்டுலாம் கறக்கிறோம். நாங்கள் ஒரு அஞ்சு லிட்டர் அப்படி கொடுப்போம்.
ஓ கொடுப்பீங்க.
எங்களோட தேவைக்கும் வச்சிருப்போம். சில ஆட்டு ஆடு குட்டிக்கு பால் கொடுக்க இல்லைன்னா அதுகளுக்கும் மாட்டுப்பால் பறிக்குவோம். அந்த காய்ச்சி போட்டு தண்ணியும் கலந்து பறிக்கணும். அதுகள் ஓகே.
ஆ அப்படியா?
ஓ இல்லை, அதில் நிற்கிற பெரிய ஆடு வந்து ஜமுனா பாறை.
எது?
அந்த பெரிய ஆடு மறையாடு.
அந்த மன்னரம் வெள்ளை அது ஜமுனா பையா?
ஓ செவி செவியோ செவி மன்னரமும் வெள்ளையும் சேர்ந்து ஓ ஜமுனா பாறை.
ஆ
இந்த கிடாயும் ஜமுனா பாறை தான்.
ஆ இது வந்து பெரிய செவியா இருக்குமே என்ன?
ஓ பெரிய செவி கொஞ்சம். இது அது இந்த குட்டி, இது அந்த பெரிய ஆடு மறையாட்டுன்ற குட்டி இது.
ஆ
ஓ இது அந்த என்னது மற்றது எல்லாம் ஊர் ஆடுகள்லாம் இங்கே உள்ள ஊர் ஆடுகள் வண்டி.
ஆ எல்லாம் ஊராள் என்ன? இப்போ நான் எல்லாம் என்ன உங்களோட நானோ?
ஓ எங்களோட நாய் தான் எங்களுடைய வெறும் வேறு நாயல் வந்தால் கலைச்சி அப்படி விடுகிறோம்.
ஆ பாதுகாப்புக்கு என்ன? நல்லது என்ன? இவையில் நின்றா இப்போ பயம் இல்லை என்ன?
ஓ ஓ ஓ அது வந்து அஞ்சு நாய் இருக்கு.
மற்ற நாள் வேறு அது என்ன? எத்தனை நாள் நிற்கிது உங்களோட இது?
அஞ்சு அஞ்சு பேரும் நின்றா ஒன்று மூன்று, அங்கே அங்கே ஒரு நிற்கிற நாலு, ஒரு ஆள் நாலு.
ஆ அஞ்சு பேர் நிற்கிறேன் என்ன? அங்கே நிற்கிறேன் என்ன? இப்போ இவையில நம்பி நீங்கள் கொஞ்சம் விட்டு போகலாம், பயம் இல்லை என்ன?
இல்லை, நாங்கள் நின்றா தான் அவை நிற்பின். இல்லை எங்களோட வாரத்துக்கு பார்க்கணும்.
ஆ உங்களோட வந்துடும் என்ன?
ரெண்டு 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 இருக்கு.
இப்போ மாடுகளை என்ன வெளியே கொண்டு போகிற இல்லை?
தேவையெல்லாம் பூர்த்தி செய்ய கொண்டு போகிறது எங்களை குளத்து இந்த புல் இருக்கிற இடங்கள்ல விட்டு மேய்க்கிற கட்டிட்டு இனி சமையல் அவையல் முடிஞ்சு மதியம் போல இப்போ அவிட்டு கொண்டா வாங்கால விட்டுட்டு நிற்பா.
ஆ
அப்போ நானும் இது ஆட்டோட இங்கால வந்துட்டேன்.
ஆ எத்தனை மணிக்கு வரைக்கிட்டீங்க வேலை கொண்டு ஆடுகளை கொண்டு?
அப்படி நாங்கள் ஒரு மணி அப்படி சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு ஒரு மணிக்கு அவிட்டு கொண்டு வலிக்கிடுவேன்.
ஆ
ஆறரை அப்படி ஆகும் வீட்டை போய் சேரு.
இப்போ காலா பக்கத்தால் வீட்டில் அனுப்பினேன், பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை. அங்கே
இப்போ இதுக்கு நீங்கள் இப்போ மேய்ச்சலுக்கு கொண்டு வர வழியால் இப்போ கைத்தீன் கூட போடணும்.
ஆ இல்லை கைத்தின் குறை தவிடும் இது அந்த மேட்ச் வச்சிருக்கிறோம்.
ஆ
பெரிய ஆடுகளுக்கும் மேட்ச் வைக்கிறது, கிடாயலுக்கும் பழக்கி எடுத்தா கொஞ்சம் இதாக இருக்கும் முன்னாட்டு வைக்கிறோம் நாங்கள். மற்றபடி இதுதான் புல்லுத்தான் சாப்பிடுறோம்.
ஆ உண்மையாக வந்து உங்களோட இடம் வந்து இயற்கை வளம் உள்ள இடம், ஆடு மாடு வளர்க்க நல்ல இடம் என்ன பிரச்சனை இல்லை என்ன?
குளியல் வளம் உள்ள இடம் வளர்க்கலாம் வளர்க்கலாம். ஆனால் மாறி நேரத்தில் மாட்டு கொஞ்சம் கஷ்டம். அந்த மேய்ச்சல் தரவே இங்கே கிளிநொச்சி மாவட்டத்திலேயே பொதுவாக இல்லை.
ஆ
ஆனால் எங்கேயாவது ஒரு இடம் மேய்ச்சல் தரவையே கொடுக்கத்தான் வேணும்.
இப்போ மேய்ச்சல் தர வேணும்னு சொல்லி வந்தோம்னா இடங்கள் வந்து நம்ம ஒதுக்கப்படுது அப்படியோ ஒதுக்கப்படுது ஒதுக்கப்படுது என்ன காரணத்தால் அப்படி ஒதுக்கப்படுறாங்க?
கால்நடை வளர்க்குறது ஒதுக்கப்பட இல்லை. அது ஆரம்பத்தில இருந்தே ஒதுக்கப்பட இல்லை. அப்போ அதால எல்லாரும்
ஏன்னா நிறைய பேர் வேறு வேறு இடத்துலையுமே சொல்லி நம்ம.
ஓ என்னத்துக்காக ஒதுக்க இல்லைன்னு தெரியல. கிளிநொச்சி மாவட்டத்தில் அப்படி இருக்கையில எங்களுக்கு இந்தியாவில் இந்த நாலா வழின்னு சொல்லி இந்த நீங்க வந்த பாதையில நல்ல ஒரு வழி இருக்கு.
ஓ இருக்கு.
அதுல இப்ப அந்த மண்டக்கல்லாறு பெருக்கெடுத்தெடுத்து உப்பு தண்ணி உள்ளுக்க வந்து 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 அந்த தரவை மேய்ச்சல் தரவையா இருந்த இடமெல்லாம் புல்லு முளைக்காம விட்டுட்டுது, உப்பு சவர் நிலமா மாறிட்டுது.
ஆ ஆ ஆ அப்படியா?
அப்ப அதை நாங்க இப்ப மறைச்சு தர சொல்லி எல்லாம் கேட்டு எல்லா இடத்துலயும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்ப இந்த திரு இப்ப குளம் கட்டுற திட்டத்துல வந்தது, அதே ஏதோ காசு காணாம போயிட்டேன்னு சொல்லி வேறு இடத்துக்கு மாத்திட்டாங்க.
ஆ
அதுல இதண்டா இல்லை இப்பயும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். என்னென்னா அந்த இந்த உவர்நீர் வாரத்தால குஞ்சு குளம் ஒரு கிராமம் இல்லாமையே போச்சு. நீங்க வேற ஆரம்பத்துல இருக்கிற ஊர் ஒரு கிராமம் இல்லாமையே போயிட்டுது.
கொஞ்சம் கிராமம்
அந்த எல்லாரும் விட்டுட்டு இப்போ இங்கே வன்னேரிக்கு வந்துட்டினோம்.
ஆ ஆ
வந்து வந்து தான் இருக்கு. அந்த ஒவ்வொரு நிலம் வந்து கொண்டே இருக்கு. இப்போ இங்கேயே தண்ணிகள் நிறைய பேர்ட்ட கிணறு ஒரு ஐம்பது அறுபது கிணத்துக்கு மேலே தண்ணி உப்பு தண்ணியாக மாறிக்கொண்டு தான் போய்கொண்டு இருக்குது. அப்போ அந்த அதை தடுத்து நிறுத்தினா தான் இந்த நாவக்குழி மாதிரி ஒரு பராஜ் கட்டி அதை தண்டினா தான் அந்த நல்ல தண்ணி வெளியில போகக்கூடிய மாதிரியும் கடல் தண்ணி உள்ளுக்க வராத மாதிரி இருந்தால் நியாயமான வயல் நிலமெல்லாம் திரும்ப மாறும்.
அது இப்போ என்ன மாதிரி? ஓ ஆ
அப்போ அப்படி திட்டம் இருந்தது, அது ஃபுல்லாக நிறைவேற இல்லை. அதை கட்டாயம் செய்து வரணும்னு நான் கேட்டிருக்கிறோம்.
இப்போ வேறு இடங்கள்ல இப்போ குறிப்பாக இஞ்சால எங்களுக்கு வந்து இப்போ பூனேரி பகுதியில எல்லாம் வந்து நிறைய பேர் மாடு வளர்க்குறாக்கள் தான் சொல்கிற விஷயம் அந்த மேய்ச்சல் தரைன்னு சொல்ல ஒன்றும் இல்லை.
ஓ ம் மேய்ச்சல் தரவை இல்லாதது இல்லை. ஆனால் இப்படித்தான் அங்கேயும் வேறு வேறு குளக்கரைகள் அதுகெல்லாம் கொண்டு போய் இப்போ வச்சிருப்பீங்க. நீ தண்ணி தேங்கிட்டா அதை வச்சிருக்கல அது.
ஆனால் வந்தோன்னா நாங்கள் இப்போ சாதாரணமாக அன்றைக்கு நாங்கள் வரைக்கே பார்த்தோம், நாங்கள் கொம்புலேருந்து வரைக்கே பார்த்தோம் நாங்கள் அவ்வளோ பெரிய காரெல்லாம் இருக்கு என்ன அதெல்லாம் வந்து
ஓ ஓ காடு இருக்கு, காடு நிலம் இருக்கு. ஆனால் அந்த அது காடு அழிச்சு தான் டோர்னமெண்ட் இல்லை.
ஆ
இந்த மாத்தி உப்பு தரவை அந்த தண்ணிகளை வராம செய்தாலே அது புல்லு முளைக்க வலிக்கிட்டுரும்.
ஆ அதுக்குள்ள
பேந்தாங்கால கொண்டு போய் மேய்ச்சலாம் மேய்க்கக்கூடிய பூனேரியாக்கள் எல்லாம் அங்கதான் மேய்ச்சது. முதல் வெண்ணேரி பூனேரி எல்லாம் அவடத்துல கொண்டு வந்து மேய்க்கிற இடம் தான் அது.
ஆ
ஆனா இப்ப ஒன்றும் இல்லாம போயிட்டு தாங்க.
ஆ ஆ
அப்படி பிரச்சனை ஆயிட்டு.
இப்போ இது இந்த பாதை எங்கே போகுது?
இந்த பாதை குளத்துல இருந்து மண் கொண்டு வந்து இஞ்சால கொண்டு போய் அங்கே அந்த பக்கம் போடுறதுக்காக போட்ட பாதை.
ஆ
இப்போ இது இதுல குளத்தை கரைக்கு மட்டும்தான் போகும்.
ஆ ஆ இது என்ன அந்த வெண்ணெய் குளத்தின் ஒரு பகுதி போகுது.
வெண்ணெறி குளத்துல வான் கட்டிருக்கு. இதுல கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் அப்படி போகும்.
ஆ அப்போ அவிடம் வரைக்கும் போய் நம்ம அப்படியே.
வான் ஓ போய் அப்படியே மேய்ஞ்சி கொண்டு வருகிறது. திரும்ப
அப்போ இப்போ குளமும் பக்கத்துல சொல்லிக்க இந்த முதலையல் பிரச்சனை.
முதல்ல இப்போ இப்போ முதல்ல இல்லாமல் காடுகளுக்கு போயிருக்கு. தண்ணி கூட இல்லை தானே.
ஓ
ஃபுல்லாக மா மாறி நேரத்தில் நாங்கள் இவ்விடத்துக்கு வார குறைவு, அங்கே வீட்டடியிலே மேய்க்கலாம்.
ஆ
அப்போ இப்போ இல்லை, அது அங்கே கொஞ்சம் இதண்டபடியாக இங்கே விட்டு கொண்டு வாரது அப்படி.
இப்போ மாரி காலங்களில் வந்து முதலையில உங்களோட ஆடு மாடுக்கு பிரச்சனை வர்றது
எங்களுக்கு எங்களுக்கு இல்லை, வேறு ஆக்கடையே பிடிச்சிருக்கு. முதல்ல இந்த குளத்துக்குள்ளே விட்டு தண்ணினா சில நேரம் ஆக்கள் இல்லாமல் விட்டால் பிடிச்சி போடும் சில நேரம்.
பிடிச்சிருக்கு என்ன?
அதுதான் பிரச்சனை.
முதலையில என்ன நிறைய நிற்கிறது, நிறைய இருக்கு என்ன?
ஓ முதல்ல வெண்ணேரி குளத்துல நிறைய இருக்குது, இதாக இருக்குது. ஆனால்
என்ன என்ன முதலையில் இருக்குது?
இந்த சும்மா சாண முதலை என்று சொல்கிற சாண முதலையும் செம்மூக்கணன்னு சொல்கிற அந்த ரெண்டு இதுவும் இருக்கு.
ஆ சாண முதலை. ஓ ஆ ரெண்டும் இருக்குதா?
மீன் பிடிக்கிற ஆள் ஒரு ஆளை ஒரு பிடிச்சது ஒரு கடிச்சது ஒரு முதலை உண்டு. அந்த சாக்காட்டையில் கையில் காலில் கடிச்சு போட்டுது.
ஆ
ஆளுன்னு தெரிஞ்ச ஒன்றை விட்டுது என்ன மாதிரியே விட்டுட்டுது.
அப்போ
அது இப்போ மூன்று வரியத்துக்கு முன்னும் கடிச்சு
ஆ தப்பிட்டு
தப்பிட்டு
இப்போ ஆகலே கிடைக்கணும்னு சொன்னால் பெரிய பெரிய முதல் இருக்கு.
ஆக்களை கடிக்கணும். பெரிய முதல்ல இருக்கு குளத்துல இருக்கு.
அது ஒரு ஆபத்து தான் என்ன?
ஆபத்து. மீன் மீன்பிடி சங்கம் ஒன்று இருக்கு. அந்த மீன்பிடி சங்கத்தில் இருக்கிற ஆட்கள் அந்த விலை போடுறதுக்காக தாமரை இதை வெட்டி கொண்டிருந்தவர். அப்போ அந்த நேரம் தான் கடிச்சது ஆளுக்கு.
ஆ
அப்போ ஆள் அரிய கத்தி கையில் வச்சிருந்து தான் அந்த வெட்டி கொண்டிருந்தவர் அந்த கத்தியால் பிடிச்சி வாய்க்குள்ள ஓட்டினாப்புல விட்டுட்டு காயம் ஆளுக்கு ஆஸ்பத்திரியில் ரெண்டு மூணு நாள் இருந்து வந்துட்டார்.
ஆ
பிரச்சனை.
ஆ உங்களை வந்து நாங்கள் ஒரு சாதாரண ஆளாக பார்க்கலாம், அது நீங்கள் ஒரு சிறந்த ஒரு முயற்சியாள நாங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ பார்த்து ஒரு ஆடு மாடு வளர்க்குற அக்கான்ற வீடியோ பார்த்து நீங்களும் சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இப்போ இதில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இப்போ என்ன லாபங்கள் எப்படி போகுது?
லாபம் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு தண்டி தேவைக்கேற்ற மாதிரி விற்று கொள்வோம். மற்ற கிடாய் தண்டி வந்து வளர்ந்து வந்துட்டேன்னு சொன்னால் கணக்கான ஓ ஒரு ஓ இப்போ கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கிடாய் கொடுப்போம்.
இப்போ இந்த பருவக்கிடா வந்து எவ்வளோ விலைக்கு சும்மா சாதாரணமாக கொடுக்கலாம்? ஆ, அந்த மாதிரி.
ஓ கிலோவிலாம் கொடுக்குறோம் நாங்கள். ஆயிரத்தி அஞ்சூறுரூவா படி எடுப்பாங்க. மறியண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ஆ, நேரத்தை நிறைய தான் கொடுக்குறேன்.
ஓ நறு நறுவாய்க்கு எடுப்பு எடுத்து கொண்டு போவாங்க. அதை விட கிண தொழில்கள் இருக்கு, ஆனால் ஆட்கள் செய்கிற இல்லை. நான் வீட்டில் பண்டியும் வளைச்சிருக்கிறேன்.
ஆ, வச்சுருவீங்களா?
ஓ பண்டியும் வச்சிருக்கேன், ஊர் பண்டி வச்சிருக்கிறேன். நான் ஒரு ரெண்டு தான் வச்சிருக்கிறேன். இப்போ ஆண் பண்டியை கொடுத்துட்டேன், குட்டி போட்டிருக்கிறபடியே ஆண் பண்டியை கொடுத்துட்டேன். இனி ஒரு இதில் இருக்குது ஆண் குட்டிகள் இருக்குது, அதுகளையும் சேர்த்து தண்டி கொண்டு அப்போ அவைக்கு சோறு தான் காய்ச்சி வைக்கிறோம் நாங்கள். இப்போ வேறு கொட்டல் கழிவுகள் எடுக்க இங்கே வசதி இல்லை.
ஆ,
ஆனபடியே சோறு தவிடு இந்த பண்டி மேஸ் அதுகளை வச்சு வளர்த்து கொண்டு இருக்கிறோம்.
வண்டி வளர்ப்புல நல்ல லாபம் இருக்கலாம்.
அதுலேயும் நல்ல லாபம் இருக்குது.
ம்,
ஆனால் சுகாதாரத்துக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
ஒன்று ரெண்டு அப்படி வளர்த்தா நல்ல லாபம் வரும், பிரச்சனை இல்லை. ஒரு
ஆ, அப்படி.
பதினஞ்சாயிரம் ரூபாய் பண்டி கொண்ட ஒரு எட்டு மாதம் வளர்த்தா அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் காசு வரும் கையில்.
ஆ,
ஓ அப்படி அது நல்ல நல்ல தொழில். ஆனால் கணக்க இதுக்கு ஆட்கள் எல்லாரும் எல்லாத்தையும் செய்கிற இல்லை, தான் பிரச்சனை.
எல்லாரும் அதை செய்ய மாட்டோம், அதான் பிரச்சனை.
ஓ
இப்போ வந்தோன்னா உங்களோட இந்த ஆடுகளுக்கு வந்து இப்போ கூடுதலாக நோயல் வர மாதிரி மாறுது.
நோய் வார அந்த ம பனி காலத்தில் ஆடு இந்த புல் பனி புல்லுகளை விடிய மேய விட்டால் வாய்க்குட்டி என்ற ஒரு நோய் வரும்.
ஆ ஆ
மற்றது இந்த வெயில் காலத்தில் குரை நோயும் கொண்டு வரும் ஆடுகளுக்கு. குரையில் ஒரு இது வந்தால் அதை நாக்கால நக்கி இதண்டி இதெல்லாம் இப்போ அது நாக்கும் இதண்டி இதண்டி அந்த பிரண்டை உப்பும் பிரண்டையும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி எல்லாம் நாங்கள் கைவரிச்சு தான் கூட செய்கிறது.
ஆ ஆ ஹைவே.
கட்டுப்படை இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி டாக்டராக கூப்பிட்டு தண்டினா வந்து பார்த்து ஊசி எழுதல் போட்டு விடணும்.
ஆ,
அதெல்லாம் கூடுதலாக இருக்குது. வேறு வருத்தங்கள் வர குறைவு. இப்போ ஊர் ஆடுகள் படியால் குறைவு. வேறு ஆடுகள் கொஞ்சம் இதாக இருக்கும். எங்களோட ஊர் ஆடுகள் தானே, இப்போ பிரச்சனை இல்லை.
இப்போ இங்கால திருட்டுக்கள் என்ன மாதிரி?
திருட்டுக்கள் இருக்குதான், ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு தண்டி போகலாம், மோசமாண்டு இல்லை.
ஆ, மோசமாண்டில் ஆளும்.
ரெண்டு ரெண்டு இப்படி விட்டு சும்மா தர வழியை விட்டால் தண்டி பிடிச்சி அப்படி இப்படி என்று தண்டிடுவாங்களா. ஆனால் மற்றபடி பிரச்சனை இல்லை. எங்களை ஊரில் கொஞ்சம் ஓரளவு ஒற்றுமை எல்லாரும் வச்சிருக்கிறாங்களா ஆடு மாடுண்டா இப்போ தண்டினா தண்டி கொள்வாங்க.
ஆ, இப்போ உங்களோட வீட்டுக்கு பக்கத்து பக்கத்து வந்து வேற ஆக்களும் வச்சுக்கணும்.
எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இல்லை, கொஞ்சம் அங்கால தள்ளி இருக்கணும் வச்சிருக்கிறாங்க, செய்கிறாங்க.
ஆ, செய்கிறாங்க இங்கால. ஆ,
எங்களோட வீட்டுக்கு கிட்ட வீடுகள் கொஞ்சம் குறைவு, வெறுங்காணியெல்லாம் கூட. ஆனபடியால் நாங்கள்லாம் அதில்
அப்போ நீங்கள் ஆடு மாடு வளர்க்குறீங்க, பன்றி வளர்க்குறீங்க, அதில் விட வந்து இப்போ வயல் செய்கிறீர்கள்.
வயல் செய்கிறோம்.
வயல் எவ்வளோ அளவு செய்கிறீங்க?
ஒரு பத்து ஏக்கர் செய்வேன். ஒரு வருஷம் இந்த காலபோகத்தில் சிறுபோகத்தில் என்ன ஒரு மூன்று நாலு ஏக்கர் செய்வேன்.
பத்துக்கு செய்கிறீங்க. ஆ, இந்த ரெண்டு போகும் செய்கிறாங்க. என்ன வயல் உங்களுக்கு என்ன மாதிரி அழிவில்லாமல் போய் கொண்டிருக்க பிரச்சனை இல்லையோ?
ரெண்டு போகம் செய்கிறேன். ஓரளவு எங்கட வயல்கள் பிரச்சனை இல்லை, அழிவு இல்லையண்டு இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த நட்டப்படாமல் அளவுக்கு தண்ணி கொண்டு போகணும்.
ஆ,
அதுதான் எங்களுக்கு வேற இது இது வேற இதுகள் இல்லை. இந்த ஆடு மாடு வயல் தான் எங்கட வாழ்வாதாரத்தை பண்ணி கொண்டு போகிறோம்.
இப்போ ஆடு மூலமாக நீங்கள் இவ்வளோ மினக்குறீங்க. இப்போ நீங்கள் ஆட்டுக்கான நிறைய மினக்குறீங்க என்ன?
ஓ
இப்போ ஆடு மூலமாக வந்து இப்போ வந்து பால் கொடுக்குறது?
ஆட்டுப்பால் அது என்ற அந்த சணல் ஆடுன்னு சொல்லி பால் கண்டு வளர்க்குற ஆடுகள் இருக்கு.
ஓ
அந்த இனங்களை கொண்டு வந்து வச்சிருந்து வளர்த்தா பா பாலாடு இதெல்லாம் இந்த வருத்தங்களுக்கு எல்லாம் பால் நல்ல இதன்னு சொல்லி சொல்றாங்க தானே, இப்போ இதாண்டி கொண்டு இருக்கிறாங்க.
ஓ
ஆனால் டாக்டர் மாரன் சொல்றது ஆட்டுப்பால் குடிங்கன்னு சொல்லி இந்த வாய் அவிஞ்சா கொண்டெல்லாம் ஆட்டுப்பால் எல்லாம் இதன்றாங்க.
நல்லது.
ஆனால் ஆட்டுப்பால் இதண்டலாம் கொஞ்சம் அந்த பால் ஆடுகளை வாங்கி வளர்க்கணும். நாங்கள் அந்த பாலாடுகள் பெருசாக எங்கிட்ட இல்லாதபடியாக மற்ற ஊராட்டெல்லாம் இருக்கிறோம். ஆனால் இனி காலப்போக்கில் பாப்போம், மாறுவோம், பிரச்சனை இல்லை.
நீங்கள் நல்லபடியாக எல்லாம் முயற்சி செய்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு பார்க்க.
ம்
அப்போ இங்கே பகுதியில் வந்தோம்னா என்ன மாதிரி இப்போ இங்கே விவசாயங்கள் இப்போ வயல் எல்லாம் போகுது?
விவசாயம் பிரச்சனை இல்லை, எல்லாரும் விதைச்சி ஓரளவுக்கு விதைச்சிட்டினோம்.
ம்
ஆனால் விதைச்சிருந்தாலும் மழை தான் பிரச்சனையாக இருக்குது. மழையை காண என்ற பிரச்சனை, பசாலைகள் மருந்துகள் இதுகளை தாண்டி செலவழிச்சு போட்டு எல்லாம் கூடுதலாக மருந்தெல்லாம் அடித்து இந்த இந்த வேலையெல்லாம் மருந்து அடிச்சிருக்கு.
ம்
ஆனால் மழை இல்லை.
மழை இல்லை என்ன?
ம் ஓ
இப்போ வந்தோன்னா இந்த போகத்தில் இந்த பெரும்போகத்தில் செய்கிற மாதிரி செய்கிற அளவு சிறுபோகத்துலையும் விதைக்கிறது குறைச்சி தானே?
இல்லை இல்லை, சிறு குறைச்சி தான் செய்யப்படும், குறைச்சி செய்யப்படும்.
குறைச்சி தான் என்ன? அப்போ இப்போ வந்து பெருசாக செய்ய அளவை பொறுத்து.
குளத்தில் இருக்கிற நீரின் அளவை வச்சு கொண்டு தீர்மானிக்கப்படும்.
இப்போ உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி இப்போ சிறுபோகம் நீங்கள் செய்யக்க குளத்தில் நீர்னு சொன்னால் வந்து என்ன மாதிரி காசுகள் எப்படி என்ன அளவில் கொடுப்பீங்க காசு கட்டுறோம்?
ஓ காசு கட்டுறது இந்த தண்ணி கண்டு காசு இல்லை.
ம்
அந்த அதை பார்த்து எங்க தண்ணியை கொடுக்குற விதானைக்குன்னு சொல்லி ஒரு சம்பளம் ஒன்று இருக்கு, அந்த காசு கட்டணும் நாங்கள்.
ஆ ஆ
மற்றும்படி காசு இதுக்கு தண்ணி கண்டு கட்டுற காசு ஒன்றும் இல்லை. இந்த வாய்க்காலில் வாய்க்கால் வேலிகள் அதுகள் செய்து எங்கட எங்கட பங்குகளை செய்தோம்னா சரி. மற்ற இந்த யானை வேலிக்கு காசு அறவிடப்பட்டது அந்த ஓ அந்த பிரச்சனை.
ஆ வேற பார்த்து நாங்களோ யானை இங்கே பிரச்சனையா?
அப்போ அதுக்கு யானை வேலி போடுறதுக்குன்னு சொல்லி சியாப் திட்டத்தால் யானை வேலி தந்திருக்கு.
ஆ ஆ
அதுக்கு ஒரு ஏக்கருக்கு மூவாயிரம் ரூபா படி காசு போன வருஷம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, இந்த முறை ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டி இதாண்டி இருக்கிறோம். அது பேங்கில் வேப்பி செய்திருக்கு. அந்த வேலி பழுதா போனால் உபகரணங்கள் வாங்குறது.
ஆ
மற்றும்படி போடுற வருஷம் வருஷம் போடுற கூலி விவசாயிகள் கொடுத்து போடுறது, போடி போட்டு கலட்டுறது.
அப்போ ஆபத்து தான் யானையும் இருக்கு இங்கே என்ன?
ஓ யானை இருக்கு.
ஆ என்ன இப்போ பகலில் பிரச்சனை இல்லை, இரவு இரவில்
பகலில் பிரச்சனை இல்லை, இரவில் தான் வரும். இரவுலையும் குளத்துக்கு எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டா சில இஞ்சாலி ஏரியாக்களுக்கெல்லாம் வந்தால் வரும். இப்போ குளத்து பக்கம் வராது, இப்போ எல்லா இடத்தாலையும் வரும். இதுகள்
அப்போ இரவு நேரங்களில் பதினஞ்சு நேரம் பயம் தானே என்ன?
பயம்தான் கொஞ்சம். யானை இந்த இதுகள் இருக்குது, தாக்கங்கள் இருக்கு.
அது வரைக்கும் பார்த்து நாங்கள் அந்த வேலி போட்டுருக்கு நான் யோசிச்சு நாங்கள் யானை வெளியே தான்.
ம் அது முதலே போட்டது அந்த அவ்வளவு கலட்டாமல் விட்டுருக்கிறோம். இப்போ போடுறதுக்குன்னு தான் வலிக்கிட்டது. அந்த பைப்பு இருக்கிற கரை மழை இல்லாததால போடையில போட இல்லை, மழை பெய்யட்டும் பண்ணிட்டு விட்டுருக்கு. மழை பெய்தா போடுறோம்.
இப்போ உங்களோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பேர் சொன்னீங்க உங்களோட கிராமத்துக்கு?
வன்னேரி குளம்
என்ன வேணும் அதுக்குள்ளே இப்போ
அதுக்குள்ள குறிச்சியெல்லாம் இருக்கு. இப்போ சோலை, திக்காய், குஞ்சு குளம் அப்படி என்று மூன்று பகுதி இருக்கு.
ஆ
மூன்று மூன்று சமக்கார அமைப்பும் இருக்கு. மன்னியாகுளம், இந்த இதுக்குள்ள ஒரு மன்னியாகுளம் ஒரு பழைய கிராமம் ஒன்று இருக்கு.
ஆ ஆ
அங்கே ஆட்கள் குடும்பங்கள் இல்லை, ஆனால் கோயில் இதெல்லாமே குளம் எல்லாம் இருக்கு அங்கேயும்.
ஆ
அந்த மன்னியாகுளத்திலேயும் அங்கேயும் வயல் நிறைய இருக்கு.
என்ன காரணமாக இல்லாம போனது?
ஆட்கள் அந்த நேரத்திலேயும் அங்கே கொஞ்சம் குறைவு தான் இருந்தது, குறைவு.
குறைஞ்சி. ஆ
ஆனால் பனிகள் இதுகள் எல்லாம் இருக்கு, குளமும் இருக்கு அங்கே.
இப்போ நாங்கள் அதுக்கு போகிறோம்னு சொன்னால் வேலை போகலாம்.
அதுக்கு போகிறதுன்னா நீங்கள் அந்த அதில் ஒன்பதாம் வாய்க்கால் ரோட்டு ஒன்று இருக்கு. அந்த ரோட்டில் போய் அப்படியே உள்ளுக்க போகலாம். இல்லாட்டி ஏபுரம் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தாலே ஒரு ரோட்டு நேராக வந்து இந்த சோலை சோலைக்கு வந்து ஏறுது.
ஆ அதில்
அது அந்த ரோட்டும் இந்த திட்டத்தில் வந்து வேலை நடந்தது. கு குறையிலே அந்த ஸ்ரீராம் கம்பெனி ஏதோ தடப்பட்டதால வேலை.
மண் என்ன என்ன கிராமம் சொன்னீங்க அந்த பேருக்கு? அந்த கிராமத்துக்கு மன்னியாகுளம்.
மன்னியாகுளம்.
என்ன மன்னியாகுளம் கிராமம் என்ன?
ஓ ஓ
அங்கே இப்போ எத்தனை ஒரு சனமும் இல்லை இது பூரா.
சனம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வயல் இருக்கு, நிறைய வயல்கள்.
ஆ அதுக்கு போய் இப்போ பெரிய என்ன?
ஓ ஓ போய் வாரது. சிறுபோத்தில் கொஞ்சம் காணி தான் விதைக்கிறது. ஒரு முப்பத்தி மூணு ஏக்கர் அப்படி தான் அந்த நீர்ப்பாய்ச்சின காணி. மிச்சம் முழுக்க மழையை நம்பின காணி தான். இந்த வன்னேரி குளத்தின் வான் பாய்கிற தண்ணி அந்த வயல்களுக்கால போய் தான் பூ மண்டக்கல்லாத்துக்கு. அப்போ அதால அந்த அதுகளுக்கு தண்ணியை விட்டு தண்டி செய்யக்கூடிய இருக்கு. இந்த முடக்கனாரண்டு ஒரு ஆறு இருக்குது, அதில் பெரிய பாலம் ஒன்று வரும், இதில் போவேன்.
ஆ
அந்த ஆறு அந்த ஆறு தான் இந்த வன்னேரி இந்த கலிங்கு தண்ணியை வெளியில கொண்டு போகிற ஆறு.
ஆ
அதில் இருந்து போகும்.
சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் வந்து உங்களை சந்தித்து சந்தோஷமாக இருக்குது.
ம்
உண்மையிலேயே வந்து நாங்கள் உங்களை போல நிறைய பேர் சந்திச்சு கொண்டு வாரோம். நிறைய பேர் முயற்சி செய்யணும்.
ம்
இந்த வெளிநாடுன்னு சொல்கிறத தாண்டி எங்களோட இங்கே சொந்த நாட்டிலே இருந்து நல்லா கஷ்டப்பட்டு வச்சு நல்லா முன்னுக்கு வாராக்களும் இருக்கிறோம். அதே போல் நாங்கள் உங்களையும் வந்து கட்டாயம் பாராட்டி ஆகணும். என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்படி ஒரு வீடியோ பார்த்து ஒரு ஆளை பார்த்து நீங்கள் என்ன ஒரு சுயதொழில் ஆரம்பித்து இன்றைக்கு நீங்கள் நல்லா செஞ்சு கொண்டு வாரீங்கள். இதே மாதிரி வந்து எல்லாருக்கும் இந்த ஒரு எண்ணம் வராது உண்மையாக. இப்போதைய காலகட்டத்தில் பார்க்க போனால் உங்களுக்கு தெரியும், நாடு ஃபுல்லாக வந்து இந்த போதை கடுமையாகி நிறைய பேர் வேலை இல்லாமல் இவ்வளோ பிரச்சனையை போக நீங்கள் இப்படி செய்கிறீங்க. இதை போல் எல்லாருமே முன்னுக்கு வந்தால் நல்ல விஷயம். இப்போ எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிறிய தொழிலை ஆரம்பித்தோம்னு சொன்னால் அது ஒரு பெரிய முன்னேற்றம் கட்டாயம் கொண்டு வரும்.
முன்னேற்றத்தை கொண்டு.
பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நல்லபடியாக தொடர்ச்சி என்ன உங்களோட தொழிலை செஞ்சு கொண்டு போங்க. நாங்கள் வந்து திரும்பவும் கட்டாயம் உங்களோட கிராமத்துக்கு வருவோம். வரைக்கும் நாங்கள் கட்டாயம் வந்து சந்திப்போம்.
சரி,
இப்படி அந்த இடத்துல உங்களை சந்திச்ச நாங்கள் நீங்கள் சொன்ன விஷயங்களை கட்டாயம் கேட்டுக்கொள்கிறோம். சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறாங்களும் வந்து கட்டாயம் உங்களை பேர் தெரிஞ்சு கொள்வினோம். இப்படி நீங்கள் ஒரு சொந்த முயற்சியில் ஆரம்பித்து நல்லா முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் நீங்கள் கட்டாயம் தொழிலை முன்னுக்கு மேலும் மேலும் வளர்ந்து வருவீங்கள். சரி, நீங்கள் இனி அடுத்த வட்டம் நீங்கள் ஆட முயற்சி கொண்டு போகணும். திரும்ப சந்திப்போம். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.